அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன். அவரையே நோக்கி உன் கண்களை நீ ஏறெடுப்பாயாக. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகலதர போஷி ஹாந்து ரீம நகதல போது நீகந்தலகதனமோ ரியாலதல போஷப லகுந்தல ஹாது டமோக்கப லகுது ரியாலதர மாக்கப தீனிம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகத ரிஹாந்து ரீம நகதலபோ ரீமானகதல போஷப லகுந்தனகதன மாக்கப தியானதன ஹோது நீமாக்கப நகதரபோ ரீம நகாலதல போஷப லகுந்தன ஹாதி நீமி கபனகதலபோ ரீமோன தார போஷப லகுந்தன ஹாதினி யாக்குது நீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகதர ஹந்து நீம நகதல போக்க தினி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீ மனகதல போதினி மன ஹந்தலகதனமோ தீமாக்கபோ லபதல ஹந்தன கதன மோஷி ஹாதுரி மனகதலபோ ரீமானகதல போக்கப ரகுதுரி ஹாலது நீ கபனகதலபோ. நானே உன் ஆத்துமாவை மரணத்துக்கும் உன் கண்களை கண்ணீருக்கும் உன் காலை இடறுதலுக்கும் தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறேனே. நீ மனகாலதர ஹந்துரி மனகதலபோ உன் காலை தள்ளாட ஒட்டாமல் உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதன ஹந்து நீ மனகோதர போஷபலகதரபோ ரீம நகாலதர ஹந்து நீ மனகதலபோ. உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. ரீமான ஹந்துரி மனகதலபோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமா நகலதர போஷிஹாந்தரகதரபோ தீமானகதல போக்கன ஹுந்து ரீஹானதனமோ ரீமா கபரகதரபோ. உன் பக்கத்திலே உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலா இருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. எந்த தீங்கும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. ரீமா நபதர ஹந்தன ஹோது நீமா கபனகதலபோ தியாலதல போஷபனகதலபோ. உன் போக்கிலும் வரத்திலும் நான் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. ரீமி நீபால ஹந்தன ஹோதன மாஷபல ஹுந்துரிஹானதனமோ தீம நகாத நிகந்து நீமனகதலமோ. உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து உன் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீம நகாலத நகந்து ரீமனகதலமோ ரீம நகாலத நகந்து ரீமனகதலமோ. வானத்தையும் பூமி உண்டாக்கின என்னிடத்திலிருந்து அல்லவா உனக்கு ஒத்தாசை வருகிறதா இருக்கிறது. ரீமா கபோ ரபலதுரிஹாந்து நீமனகதலமோ ரீமே கபோ ரபலஹந்து நீமனகதலமோ ரீமனகாலதலஹந்து நீமனகதலமோ. நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் ரீமா நகபோ ரகந்தனகோ உனக்கு ஒத்தாசை செய்கிற என்னையே நோக்கி உன் கண்களை ஏறெடுப்பாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன். அவர் உன் வலது பக்கத்திலே நிழலாக இருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்ளுகிறவர். ஒரு தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு இரவும் பகலும் உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவன். உன் ஆத்துமாவை மரணத்துக்கும் உன் கண்களை கண்ணீருக்கும் உன் காலை இடர்தலுக்கும் அவர் தப்புவிக்கிறவர். உன் காலை அவர் இடற விடாதபடிக்கு, தள்ளாட ஒட்டாதபடிக்கு அவர் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உன் போக்கையும் வரத்தையும் அவர் பாதுகாக்கிறவர். உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை பாதுகாத்து உன் ஆத்துமாவை தப்பு வைக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வளவு அன்பாய் கரிசனையாய் உன்னை வழிநடத்துகிற பாதுகாக்கிற தேவனையே நோக்கி உன் கண்களை ஏறெடுப்பாயாக. நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உனக்கு ஒத்தாசை செய்கிற வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனையே நோக்கி உன் கண்களை ஏறெடுப்பாயாக. இதோ அவர் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். நம்மை அழைத்து செல்லும்படியாய் வருகிற தேவன் அவர் இனி தாமதம் பண்ணார். இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்கு ஒத்தாசை செய்கிற, இரவும் பகலும் உன்னை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒத்தாசை செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை இரவும் பகலும் எந்த தீங்கும் சேதப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமோ நதர போது ரிஹந்தர ஆதுர மாக்கபல ஹுந்தர கதரபோ ரிஹாலதல ஹந்து நீ மாக்கபோ ரபலகத ரிஹாந்து ரீம நகதலபோ தீமா நபலகதல போஷபல ஹுந்தர ஆது நீ மாக்கபனகதலபோ ரீமா நபதல ஹந்தர கதர மாக்கப தூபிரி ஹலதர போஷிஹாந்தல கதலபோ ரீமாக்கப ரகுதூர போலதரி ஹந்து ரீமனதர போக்கப ரகுந்தலகதன மாக்கதி நீமனகதல போதுரி ஹாலதலபோ ரீமோ கபோ ரபலகதல போஷமான ஹுந்தலி ஹானதனமா தீமன பாலகத ரிஹாது ரீமா கபரகது ரிஹாலதலபோ ரிஹாலதலபோ ஷபலகுந்தலகாது நீ கபரகதலமோ தீமானகதலமோ ஷபலகுந்துரிஹானதலமோ ரீமாக்கபோ ரகதுரிஹாலதலமாக்கது ரீமனகதலமோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பக்கத்திலே, அவர்களுடைய வலது பக்கத்திலே நிழலாக இருந்து உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவராயிருக்கிறீரே. இரவும் பகலும் உறங்காமல் தூங்காமல் உம்முடைய பிள்ளைகளை எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய போக்கையும் வரத்தையும் காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, அவருடைய ஆத்துமாவை மரணத்துக்கும் கண்களை கண்ணீருக்கும் கால்களை இடறுதலுக்கும் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கால்களை தகப்பனே தள்ளாட ஒட்டாதபடிக்கு தாங்குகிற தேவனாய் காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமோ நபலகதுரி ஹாந்து ரீமனகதலமோ ரீஷபாரகதுரி ஹந்து ரீமனகதலமோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானகுந்தலகாது நபோக்கபலகதலமோ ரீமன பாலகதரி ஹந்து ரீமனகதலமோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹாந்து ரீமனகதலமோ ஷபரகுதுரியாலதலமோ ரீமாக்கபோ ரகதுரி ஹாலது நீக்கந்தனகதனமா தீமன போலகதலமோ. எந்த தீங்கு உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை தப்புவித்து காப்பாற்றி ஆத்துமாவை ஹல்லேலூயா காத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமன தாலதர ஹந்து ரீமனகதலமோ. உம்முடைய பிள்ளைகள் மீது அன்புள்ள அக்கறை உள்ள கரிசனை உள்ள தகப்பனே, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் ஒருவராயினும் தகப்பனே வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு தகப்பனே வானத்தையும் பூமியை உண்டாக்கின தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிற உம்மையே நோக்கி தன் தங்களை தன் கண் தங்களுடைய கண்களை ஏறெடுக்கிற பிள்ளைகளாய் ரீமோ நதரமோ ஷியாந்தரதரமோ ரீமாக்கபோ ரகலதர ஹந்து ரீமனகதலமோ ரீமாக்கபோ ரகலதுரியாந்து நீமனதலமோ ஷப ரகதலமோ. ஒரு ஆத்துமாவாயினும் சத்ருவானவனால வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரீகமோ நகதலமோ ஷம நகுதூரபலகதலமோ தியானதரமோ ஷம நகுந்த நகதலமோ ரீமாக்கபோ ரகதல ஷம நகதலமோ ரீஷமக்கபோ ரிபிலி ஹந்துரி மனகதலமோ. உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே தங்களுடைய கண்களை உமக்கு நேராக ஏறெடுக்கிறவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக, என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் தகப்பனே கிருபையாய் காப்பாற்றுவீராக, பாதுகாத்துக் கொள்வீராக, தப்பு தப்பு வைப்பீராக தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால தகப்பனே பலவிதமான தீமைகளினால கடைசி கால இந்த ஆபத்துகளினால தீங்குகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் மனதுருக்கம் உள்ள தேவன் அல்லவா, நீர் இரக்கம் செய்கிற தேவன் அல்லவா.
ரீமோன தாரா சகல ஹூதுரி ஹாந்து நீ மனகதலபோ. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த தீமைகள் எல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் தகப்பனே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. நீர் இனி தாமதம் பண்ணாமல் இதோ சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ரீ மனகதல போக்கப ரகுதூர பாலகதரி ஹந்துரி மனகதலமோ உம்முடைய பிள்ளைகளை கண்மணியை போல பாதுகாத்து உம்மோடு கூட அழைத்து செல்லுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபா ரகலதர ஹந்துரி மனகதலமோ. தீங்குகளில் சிக்கி ஆபத்துகளில் சிக்கி பிசாசின் தந்திரங்களால வஞ்சிக்கிற ஆவிகளால வஞ்சிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ரீகல கதல ஹந்துனி மனகதல போஷபரகதலமோ ரீ மனகதலமோ. எல்லாரும் பிழைத்திருந்த தகப்பனே உம்முடைய அறி உம்மை அறிகிற அறிவினால் அறிந்து தகப்பனே அப்பா ராஜ்யத்துக்கு உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக தகப்பனே ஹல்லேலூயா அப்பா பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா வைத்திருக்கிற மேலான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பிள்ளைகளாய் தகப்பனே ஒவ்வொருவரும் மாற நீர் சித்தமுள்ளவராயிருக்கிறீரே. எல்லாரும் ரட்சிக்கப்பட நீர் சித்தமுள்ளவராயிருக்கிறீரே. ஒரு விசையா இறங்குவீராகப்பா. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் மேல ஓ ரீ கபோ நதுரி பாரதுரி ஆஷபரகதரபோ ரீமக்கபரகதரி ஆந்துரி மனகதலபோ ரீமாக்கபரகதம் ரட்சிக்கிற கரத்தை நீட்டுவீராக தகப்பனே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. உம்மை அறிந்து கொள்வார்களாக, உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக தகப்பனே. இதோ இனி தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க தகப்பனே எப்பொழுதும் ஒவ்வொரு பிள்ளைகள் ஆயத்தமா இருக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.